இப்போ ஹவுஸ் வயரிங் வந்து நம்ம எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் தேவைப்படும், அதை நம்ம எப்படி ஈஸியாக கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மீட்ரு போர்டு வந்து EB கொடுத்துருவாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம ஒரு ஃபீஸ் கேரியர் வந்து கனெக்ட் பண்ணணும் இது போல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு MCB வைக்கணும், இல்லைன்னா ஐசோலேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் MCB அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சேஃபு. அதுக்கு பக்கத்தில் ஒரு RCCB வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமே நம்ம வந்து லோடு பிரிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை நம்ம சர்க்கியூட் பிரிச்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி டிபி பாக்ஸில் MCB வந்து நம்ம இது போல் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 5 சர்க்கியூட் எடுத்துருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து Earthing வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம வயர் வந்து கனெக்ட் பண்ணணும். அதில் கனெக்ட் பண்ணுறப்ப பாருங்க, அந்த மீட்டரில் வந்து லெஃப்ட்ல இருந்து செகண்ட் டெர்மினல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்புட் நியூட்ரல் வயரு. அதே லெஃப்ட் சைடு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இருக்கிற டெர்மினல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்புட் ஃபேஸ் வயரு, மீட்டருக்கு வந்து இன்புட் ஆகுறது. இப்போ அந்த மீட்டர்லேருந்து வெளியில போகிற லைனை பாருங்க, ரைட் சைட்லேருந்து செகண்ட் இருக்கு பாருங்க, அது வந்து அவுட்புட்ல போகிற நியூட்ரல் வயரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் லாஸ்ட்ல இருக்கிறது அவுட்புட்ல போகிற ஃபேஸ் வயரு. நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் கடைசியில் இருக்கிற வயர் வந்து ஃபேஸ் வயரு, லெஃப்ட் சைடு வந்து இன்புட்டு, அவுட் சைடு வந்து அவுட்புட்ல உள்ளது. சென்டர்ல இருக்கிறது பாருங்க, ரெண்டுமே வந்து நியூட்ரல் வயரு. ஈஸியாக நீங்கள் மெமரி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஃபீஸ் கேரியரில் கொடுத்துட்டு இதோட அவுட்புட் எடுத்து நம்ம வந்து MCBயில் கொடுத்துட்றோம். அதோட அவுட்புட் எடுத்து நம்ம RCCBக்கு கொடுக்குறோம். RCCBலேருந்து நம்ம அவுட்புட் எடுத்து எங்கே கொடுப்போம் அப்படின்னு பாருங்க. அதாவது ஒரு நியூட்ரல் லிங்க் இருக்கு பாருங்க, ஒரு நியூட்ரல் லிங்க் வந்து நம்ம கனெக்ட் பண்ணி இந்த நியூட்ரல் வயர் எடுத்து அங்கே கொடுத்துட்டு அதுல இருந்து நம்ம ஒவ்வொரு லோடுக்கும் வந்து பிரித்து எடுப்போம். அடுத்து ஃபேஸ் வயர் பாருங்க, ஒவ்வொரு MCBக்கும் நம்ம லோடு பிரிக்கிறோம்ல டிபி பாக்ஸ்ல, இது மாதிரி இன்புட் கொடுத்துட்றோம். இதோட அவுட்புட் எடுத்து எங்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கலாம். இது போல போகும். அதாவது நியூட்ரல் லிங்க்ல இருந்து ஒரு லைனும், நம்ம லோடு பிரிச்சிருக்கோம்ல டிபி பாக்ஸ்ல ஒரு MCBல இருந்து ஒரு லைன் வரும். அதாவது நியூட்ரல் வந்து அங்கேருந்து வந்துடும், ஃபேஸ் வயர் இருந்து MCBல இருந்து வரும். அடுத்து Earthing லைன் நம்ம எடுக்கணும். இந்த எர்த் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இங்கே கீழே வந்து நம்ம ஒரு எர்த் பண்ணி வச்சிருக்கோம். அங்கேருந்து லைன் எடுத்துட்டு வந்து இந்த லிங்க்ல கொடுத்துடணும். இந்த எர்த் லிங்க்ல கொடுத்துட்டு அதுல இருந்து ஒரு எர்த் ஒயர் எடுத்து இந்த மாதிரி நம்ம சர்க்கியூட் பிரிச்சுட்டு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது நமக்கு வந்து நியூட்ரல் லிங்க்ல இருந்து ஒரு லைனு, எர்த் லிங்க்ல இருந்து ஒரு லைனு, MCBல இருந்து ஒன்று, இந்த மாதிரி 3 லைனு நம்ம எடுத்துட்டு போறப்ப பாருங்க ஒரு சர்க்கியூட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ரூமுக்கு எடுத்துட்டு போகலாம், ஒரு கிச்சனுக்கு எடுத்துட்டு போகலாம், ஒரு ஹாலுக்கு எடுத்துட்டு போகலாம், ஒரு மோட்டருக்கு எடுத்துட்டு போகலாம், நம்ம எங்க வேணாலும் எடுக்கலாம். அது வந்து கரண்ட் ரேட்டிங்கை பொறுத்தது. இப்போ இந்த மற்ற இருக்கிறத இதே போல நீங்க 3 வயர் எடுத்துட்டு போயிட்டு லோடு கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. இதுல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், அதில் பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஈஸியாக ஹவுஸ் வயரிங் வந்து கற்றுக்கறலாம். அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து முழுமையாக எப்படி நம்ம வயரிங் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் இருக்கும். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.
நன்றி, வணக்கம். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.